ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி தானியேலின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் 8 முதல் 10 வசனங்கள். தானியேல் முதலாம் அதிகாரம் 8 முதல் 10 வசனங்கள். தியான வசனம் தானியேல் முதலாம் அதிகாரம் 8ஆம் வசனம். தானியேல் முதலாம் அதிகாரம் 8ஆம் வசனம். தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தானியேலின் புஸ்தகத்தை நாம் உற்று நோக்குவோம் என்றால் இந்த புத்தகத்தினுடைய முழு சாராம்சமும் இந்த முதலாம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் அடங்கியிருக்கிறது என்று நாம் தெளிவாக கூற முடியும். தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தானியேல் தன்னுடைய இருதயத்தில் தீர்மானித்து கொண்டதாகவும், தன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு அவன் பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டதாகவும் நாம் இங்கு வாசிக்கிறோம். இந்த 8வது வசனத்திலே தான் தீட்டுப்படலாகாது என்று அவனுக்கு இருந்த உறுதியான தீர்மானம் 2 முறை வலியுறுத்தி கூறப்பட்டுள்ளது. நம்முடைய சூழ்நிலைகள் அனைத்தும் நமக்கு சாதகமாக இருக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட தீர்மானங்களை செய்வது மிகவும் எளிதான ஒரு காரியம். ஆனால் தானியேலோ சகலத்தையும் இழந்து வெறுமையாக்கப்பட்ட நிலையில், தனிமையாக்கப்பட்ட நிலையில், அந்நிய தேசத்தில் பிற கலாச்சாரம் நிறைந்த மக்களுடைய மத்தியிலே இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவன் இந்த தீர்மானத்தை செய்திருக்கிறான். அந்த நாட்களில் ஒரு தேசத்தினின்று சிறைபிடித்து செல்லப்படுபவர்கள் தங்களை சிறைப்படுத்திய தேசத்தாருக்கு அடிமைகளாக கருதப்பட்டார்கள். அவர்கள் போதிய வஸ்திரமோ போதிய ஆகாரமோ பாதரட்சியோ இன்றி அந்நிய தேசத்திற்கு நடத்தி செல்லப்பட்டனர். சிறு தவறிழைத்தாலும் அவர்களுக்கு விதிக்கப்படும் தண்டனைகள் மிக கொடூரமானவையாக இருந்தன. இவைகள் தவிர அந்நிய தேசத்தில் அவர்கள் கடினமான வேலைகளை செய்ய வேண்டியதாக இருந்தது. முற்றிலும் எதிர்மறையான சூழ்நிலைகளில் யாரும் தங்கள் தேவபக்தியையும் தேவனை பின்பற்றுதலையும் வெறுத்து தள்ளிவிடுவது இயல்பான ஒரு காரியம். பசி பட்டினியோடு போதிய வஸ்திரமின்றி தேற்றுவார் யாருமின்றி அந்நிய தேசத்தில் ஒரு அடிமையாக இருக்கும்போது தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்வதில்லை என்று ஒருவன் தீர்மானம் செய்ய வேண்டுமென்றால் அது எளிதான காரியம் அல்ல. தானியேல் அத்தேசத்தில் உயர் பதவிக்கு உயர்த்தப்பட்ட பின்னர் அல்ல, இப்படிப்பட்டதொரு தாழ்வான சூழ்நிலையில்தான் தன்னை தீட்டுப்படுத்துவதில்லை என்று தன்னுடைய உள்ளத்திலே உறுதியான தீர்மானம் செய்து கொண்டார். இதுவே தானியேலுடைய எதிர்கால வாழ்க்கை வெற்றியுள்ளதாய் அமைவதற்கு வித்திட்டது. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உன்னுடைய கல்வி அறிவோ வேத அறிவோ வரங்களோ தாலந்துகளோ உன்னை மேன்மைப்படுத்த மாட்டாது.
நான் என்னை தீட்டுப்படுத்துவதில்லை என்ற உறுதியான தீர்மானமும் அதன்படியான யாதொரு மாசற்றதொரு ஜீவியமுமே உன்னை மேன்மைப்படுத்தும். சூழ்நிலைகள் எல்லாம் விபரீதமாகவும் தேவனை பின்பற்றுதல் கடினமாகவும் தோன்றும். அப்படிப்பட்ட வேளையே நீ தேவனுக்காக உறுதியாய் நிற்க தீர்மானிக்க வேண்டிய சிறந்த வேளை என்பதை நீ அறிந்து கொள். அப்படிப்பட்ட வேளையிலே வெற்றி உன்னை தேடி வரும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஆதிகால ராஜ்யங்களின் வழக்கப்படி பாபிலோனின் ராஜாவுக்கு அளிக்கப்படுகின்ற ராஜபோஜனமும் மாயையான தெய்வங்களுக்கு படைக்கப்பட்டதை புசித்தல் இஸ்ரவேல் புத்திரருக்கு விலக்கப்பட்டிருந்தது. யாத்திராகமம் 34:15 பார்க்கிறோம். மேலும் புசிக்கத்தகாத அசுத்தமானவை என்று தேவனால் தம்முடைய ஜனங்களுக்கு விலக்கப்பட்டிருந்தவைகளை குறித்து லேவியராகமம் 3ஆம் அதிகாரம் 17 11ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். இவை பிரஜாதியாரின் ராஜபோஜனத்தில் தவிர்க்கப்பட்டிருக்கவே முடியாது. அத்தோடு ராஜா பானம் பண்ணும் திராட்சரசம் போதையூட்டு மதுபானமாயிருந்தது. இந்த காரணங்களை நிமித்தம் தானியேல் ராஜாவினுடைய போஜனத்தினாலும் ராஜா பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்த மாட்டேன் என்று தனக்குள் தீர்மானித்து கொண்டான். தான் செய்த அந்த தீர்மானத்தை தொடர்ந்து அவன் ஒரு பெரும் சோதனையை சந்திக்க வேண்டியதாயிருந்தது. ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று அவன் பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டபோது அந்த தலைவனோ அதற்கு இசைவதற்கு மறுத்தான். ஏன் தெரியுமா? ராஜாவின் கட்டளை மீறப்பட்டு அது ராஜாவுக்கு தெரிய வரும் என்றால் அது நிமித்தம் ராஜா தன்னை சிரச்சேதம் பண்ணிவிடுவான் என அவன் பயந்தான் என்பதாக 1ஆம் அதிகாரம் 10வது வசனம் கூறுகிறது. தலைவனே சிரச்சேதம் பண்ணப்படுவான் என்றால் ராஜ கட்டளைக்கு கீழ்ப்படிய மறுத்த ஒரு அடிமையின் கதி என்னவாயிருக்கும்? யோசித்து பாருங்கள். ஒரு அடிமை கொலை செய்யப்படுவதை குறித்து யார்தான் அக்கறை கொள்வார்கள்? ஒரு அடிமையை கொலை செய்வது ராஜாவுக்கு ஒரு பொருட்டாயிராதே. இங்கே தானியேல் சொல்லுகிறான், நான் என்னை தீட்டுப்படுத்துவதில்லை என்ற தீர்மானித்த போது தான் ஒரு அந்நிய தேசத்தில் அடிமையாயிருப்பதையும் அந்த தேசத்தின் ராஜா தனக்கு விரோதமாகவே செயல்படுவான் என்பதையும் தான் இப்படி தீர்மானிப்பதினால் அந்த தேசத்தின் ராஜாவின் கட்டளையே மீறுகிறான் என்பதையும் அவன் அதற்காக நிச்சயமாக ஒரு கிரயம் செலுத்த வேண்டியதாயிருக்கும் என்பதையும் தானியேல் நன்கு அறிந்திருந்தான். ஆனால் அவனோ தான் எடுத்திருந்த தீர்மானத்தின் நிமித்தம் தன் உயிரையே இழக்க வேண்டியதாயிருந்தாலும் அதையும் ஏற்க துணிச்சலோடு இருந்தான். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, இங்கே தானியேலுடைய ஒரு உன்னதமான அறிவை நாம் இங்கே பார்க்கிறோம். தான் பின்பற்றுகிற தேவன் யார்?
தான் ஆராதிக்கிற தேவன் யார்? அந்த தேவன் பரிசுத்தமுள்ள தேவன். அந்த தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். பரிசுத்தம் இல்லாமல் என் தேவனை நான் பிரியப்படுத்த முடியாது என்பதை அறிந்திருந்தான். இந்த பரிசுத்தத்திற்காக தன் ஜீவனையும் கொடுக்க அவன் தயாராக இருந்தான். இந்த ஆண்டவருக்காக, யெகோவாவுக்காக அவன் ஜீவனை கொடுக்கிறவனாக மாத்திரமல்ல, அந்த யெகோவாவுக்காக ஜீவிக்கிறவனாகவும் அவன் காணப்பட்டான். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளையே, நீயும் நானும் பின்பற்றுகிற ஒரு வழி அல்லது பின்பற்றுகிற ஆண்டவர் யார் என்பதை நீயும் நானும் அறிந்திருக்கிறோமா? அவர் பரிசுத்தர், அவர் பரிசுத்தர். அவர் தங்கும் ஆலயமாக உன்னையும் என்னையும் எடுத்திருக்கிறார். அந்த பரிசுத்த தேவன் தங்குகிற இந்த பரிசுத்த ஸ்தலமாகிய உன்னுடைய சரீரத்திலே தேவனுக்கு பிரீதியாயிராத எந்த காரியமும் உள்ளே தொடுவதற்கு நீ அனுமதித்திருக்கிறாயோ? என் ஆண்டவருக்காக நான் திட்டமிடின வாழ்க்கையிலே, தீர்மானித்த வாழ்க்கையிலே நான் நிலைத்திருக்கிறேனா? ஏன்? என் ஆண்டவர் பரிசுத்தர், நான் பின்பற்றுகிற ஆண்டவர் பரிசுத்தர். அதற்காக நான் மரிக்க தகுதியாயிருக்கிறேன். அதற்காக மரிக்க தகுதியாய் இல்லை என்றால் அவருக்காக ஜீவிக்கவும் நான் தகுதியாய் இருக்க முடியாது என்ப திட்டமாக தானியேல் அறிந்திருந்தான். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீயும் நானும் பின்பற்றுகிற ஒரு மார்க்கம் அதற்காக மரிக்க தகுந்ததாயிராவிட்டால் அதற்காக நாம் வாழவும் அல்லது ஜீவிக்கவுமே தகுந்ததாயிராது. நீ அறிந்திருக்கிற சத்தியத்திற்காக உன் உயிரையும் பணைய வைக்க நீ உறுதியான தீர்மானம் செய்திருக்கிறாயா? என் ஆண்டவருக்காக பரிசுத்த ஜீவியம் செய்வேன் என்பதிலே நீ எந்த அளவிற்கு உறுதியாக இருக்கிறாய்? இல்லையேல் கிறிஸ்தவ ஜீவியம் உனக்கு பாரமானதாக தோன்றும். உன்னுடைய கிறிஸ்தவ ஜீவியம் பிறரை கவர்ந்து கொள்ள முடியாது. நீயும் நானும் தானியேலைப் போல யாதொரு மாசுமற்றதொரு ஜீவியம் செய்யும்படி மீறப்படாத உறுதியான ஒரு தீர்மானம் செய்வோம் என்றால் நம்முடைய ஜீவியத்தின் முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு பலனை, நிரந்தரமான ஒரு பரிசுத்த ஜீவியத்தை நீயும் நானும் கண்டடைய முடியும். கிறிஸ்துவுக்கு 600 ஆண்டுகளுக்கு முன்பாக ஜீவித்த தானியேல் தான் தீட்டுப்படுவதில்லை என்று ஒரு தீர்மானம் செய்து அதை நிறைவேற்றினான். சில வேளைகளிலே நாம் தீர்மானிக்கிறோம், சில காரியங்களை ஆண்டவருக்காக செய்வோம், சில காரியங்களை ஆண்டவருக்காக விட்டுவிட்டு அவருடைய பிள்ளையாய் அவருடைய அடிச்சுவட்டிலே நடப்போம் என்று தீர்மானித்திருக்கிறோம். ஆனால் தீர்மானம் செய்துவிட்டு நாளடைவில் அவற்றை மறந்து விடுகிறோம் அல்லவா? ஆனால் தானியேல் எதுவரை தீட்டுப்படாத மாசற்ற ஜீவியத்தை தன்னிலே காத்து கொண்டான். அவன் சிறைப்பட்டு போன பொழுது சுமார் 16 வயது அவனுக்கு இருக்கலாம். அன்றிலிருந்து தன் மரண பரியந்தம் அவன் அதை காத்து கொண்டான். அவன் மரணமடைந்த போது 90 வயதுக்கும் மேற்பட்டவனாயிருந்தான் என வேத பண்டிதர்கள் கூறுகிறார்கள். ஆம், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, முடிவு பரியந்தம் தானியேல் தன்னுடைய மாசற்ற ஜீவியத்தை காத்து கொண்டார். அருமையான சகோதரா சகோதரியே, நீயும் நானும் நம்முடைய ஜீவியத்தில் உறுதியற்றவனாயிருந்த ரூபனை போல் இருக்காது தண்ணீரைப் போல தளம்பினவனே நீ மேன்மையடைய மாட்டாய் என்று அவனுக்கு சொல்லப்பட்டது. ஆதியாகமம் 49:4. நாமோ அவ்விதமாயிராமல் தானியேலைப் போல இருப்போமாக. அவன் ராஜாவுக்கோ சிங்கங்களுக்கோ எதிராக அல்ல, தன்னை தீட்டுப்படுத்துவதில்லை என்று தீட்டுப்படுதலுக்கு விரோதமாகவே சவால் விடுத்தான். தீட்டுப்படுவதில்லை என்ற இந்த சவால் நிறைந்த ஒரு தீர்மானம் எடுத்து தேவனை பிரியப்படுத்தி வாழ நம்மை அர்ப்பணிப்போமா? அன்பின் ஆண்டவரே, தானியேலைப் போல நாங்களும் போஜனத்தினாலோ நாங்கள் உட்கொள்ளுகின்ற ஆகாரத்தினாலோ தண்ணீரினாலோ எந்த எங்கள் வாய்க்குள்ளாக போகிற எந்த ஒரு காரியத்தினாலும் எங்களை தீட்டுப்படுத்துவதில்லை. ஏனென்றால் எங்களுடைய சரீரம் தேவன் தங்கும் ஆலயம் என்பதை நாங்கள் உணர்ந்தவர்களாக உமக்காக ஆண்டவரே எங்களுக்கு பிரீதியாக இருக்கிற பிரதானமாக இருக்கிற எல்லா அசுத்தத்தையும் கொண்டு வரக்கூடிய ஆகாமியத்தை கொண்டு வரக்கூடிய சகலவிதமான அசுத்தங்களை நாங்கள் தூர எறிந்துவிட்டு தேவனுக்காக எங்களுடைய சரீரங்களை ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவர் கிரியை செய்யும். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.